ஹாய் படிஸ், என்றைக்கும் கப்சா மட்டன் பிரியாணி மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தா என்ன, இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு நம்ம ஜுபேல் ருமன் பிரியாணி ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய கோல்டன் ஹைதராபாத் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்து இன்றைக்கி நானும் ஃப்ரெண்டும் வந்து வந்திருக்கோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
அண்ட் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சீட்டிங் ஃபெசிலிட்டி சூப்பராக கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் உட்காந்து சூப்பராக வந்து சாப்பிட்லாம். நாங்கள் வந்து மட்டன் பிரியாணி ஹைதராபாதி ஸ்டைலில் வந்து இருக்கும் ஒன்று வந்து ஆர்டர் பண்ணோம். ஒரு ஃபுல் தான் டுவெண்ட்டி டூ சவுதி ரியால் வந்து ஆச்சு. அவங்களும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் ஒன்று மட்டும் ஆர்டர் பண்ணோம். அண்டு பீசஸ் வந்து நிறைய கொடுத்துருந்தாங்க. ரைஸ் வந்து நல்லாவே குக்காக இருந்து அண்டு ஒரு பைட் எடுத்து நம்ம சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹைதராபாத் அந்த பிரியாணியோடைய டேஸ்ட்டு தனியாகவே வந்து தெரிஞ்சுது படிஸ். அண்டு மட்டன் எல்லாம் வந்து நல்லாவே குக்காக இருந்து கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரிஞ்சல் கிரேவி கொடுத்தாங்க. கிரேவியும் மட்டன் பிரியாணி வந்து சேர்ந்து சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருந்து பிரிஞ்சல் கிரேவி நல்லா புளிப்பாக வந்துருந்து கூடவே ரைத்தாவும் கொடுத்துருந்தாங்க. அடுத்த பிளேட்டு கொண்டு அங்கேயான்னு சொல்லும்போது தான் சொன்னாங்க முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆச்சு. பட் நைன் தேர்ட்டி தான் ஆச்சு. மார்னிங் வந்து ஒரு டுவெல் டு நைட் வந்து ஒரு டென் லெவன் வரை இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. சரி வேறு என்ன இருக்குது கேட்கும்போது chicken briyani இருக்குன்னு சொன்னாங்க. அதுவும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். சிக்கன் அந்த பீசஸும் நல்லா குக் ஆயிருந்து அண்டு மட்டன் பிரியாணிக்கும் சிக்கன் பிரியாணிக்கும் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் டிஃப்ரென்ஸும் நல்லாவே வந்து தெரிஞ்சுது. ஃபைனலாக வந்து நான் முடிச்சிட்டேன். ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா இல்லை எனக்கு போதாது, இன்னொரு சப்பாத்தி கூட வேணாம்னு சொல்லி வாங்கி கூட வந்து பார்த்திங்கன்னா கிரேவி கொடுத்துருந்தாங்க. வச்சு ஃபினிஷ் பண்ணிட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. பாய் படிஸ்.